வணக்கம். விஜிலென்ஸ் டிவிக்காக செய்திகளை வாசிப்பவர் விஜிலென்ஸ் டாக்டர் ப. தமிழ் பாரதி ஆனந்தன். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் பகுதியில் தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கம் சார்பாக ஆறு அம்ச கோரிக்கை முன்னிறுத்தி செங்கம் VAO அனைவரும் கலந்து கொண்டு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இப்போராட்டமானது செங்கம் தாலுகா அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. அப்போது விஜிலென்ஸ் டிவிக்காக பிரத்யேகமாக பேட்டியளித்துள்ளனர். இதோ நம் விஜிலென்ஸ் டிவி வாசகர்களின் பார்வைக்காக.
பணிபுரிந்து வருகிறோம். எங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் பதவிக்கு தேவையான ஊதியம் எதையும் வழங்காமல் இந்த அரசு எங்களை புறந்தள்ளி கொண்டே இருக்கிறது. அது இல்லாமல் ஏற்கனவே நடைமுறையில் உள்ள உத்தரவை செயல்படுத்தாமல் எங்களுக்கு கிராம கணக்குகளை வழங்காமல் உள்ள இன்னொரு கோரிக்கையை வலியுறுத்தி நாங்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறோம். இந்த ஆர்ப்பாட்டம் தொடர்ச்சியாக நடைபெற்றே கொண்டிருக்கும். இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக இந்த அரசு எங்களுக்கு வழங்க வேண்டிய
விஜிலென்ஸ் டிவிக்காக திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் தாலுகாவிலிருந்து நமது செய்தியாளர் அருண்குமார்.